வணக்கம். கற்பது தமிழ் நிகழ்வில் தினமும் ஒரு திருக்குறளோடு உங்களை சந்திக்கிறோம். செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே என்கிறார் மகாகவி பாரதி. ஆனால் கண்ணதாசன் வேறு மாதிரி சொன்னார். செந்தமிழ் நாடெனும் போதினிலே துன்ப தேள் வந்து கொட்டுது காதினிலே என்றார். தேன் பாயாம தேள் வந்து கொட்டுதான் அப்படின்னார். நாங்க இனிமையான சொற்களைத்தான் உங்களுக்கு சொல்லுகிறோம். ஏனென்றால் இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று. இனிய உளவாக இனிமையான சொற்கள் இருக்கிற பொழுது இனிமை இல்லாத கடுமையான சொற்களை சொல்லுவது தப்பு. இப்போ வாழ்க்கையில தெருவில் வீட்டில் பல சண்டைகள் வருது இல்லைங்களா? சமாதானம்னா என்னன்னு கேட்டா ஒருத்தர் சொல்றாரு, ரெண்டு சண்டைகளுக்கு நடுவே உள்ள சின்ன இடைவெளிக்கு பேர் தான் சமாதானம்ங்கிறார். அப்ப சண்டை எங்க பார்த்தாலும் சண்டை, வீட்டுல சண்டை, சாலையில சண்டை. ஏன்? பேச்சு தாங்க. இனிமையான சொற்கள் இல்லை, கடுமையான சொற்கள், அதான் பிரச்சனையே. இனிமையாக சொல்றத மோசமான கருத்துக்களை, மோசமான தகவல்களை கூட இனிமையா சொல்லலாம். அதான் சிறப்பு. மதிப்பிற்குரிய முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மிகுந்த இனிமையான சொற்களை கூறக்கூடியவர் என்று சொல்லுகிறார்கள். நீங்களும் படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர்கிட்ட எவ்வளவுதான் கோபம் ஊட்டுகிற மாதிரி பேசினாலும் அவருடைய பதில் வந்து இனிமையாக தான் இருக்கும். நிறைய அந்த மாதிரியான நிகழ்வுகள் இருக்கு. மதிப்பிற்குரிய விநாயகம் என்கிற சட்டமன்ற உறுப்பினர் ஒரு தடவை அண்ணாவை பார்த்து, your days are numbered, உங்களுடைய நாட்கள் எண்ணப்படுகின்றன, ஜாக்கிரதையினர். எவ்வளவு பெரிய வார்த்தை. நீ அவ்வளவுதான் முடிஞ்சிருவ அப்படிங்கிற அர்த்தம் தானே அது. ஆனால் அண்ணா அதற்கு பதில் சொன்னார். பேரறிஞர் அல்லவா அவர், என்ன சொன்னார்? நான் மிகுந்த கவனத்தோடு காலடி எடுத்து வைக்கிறேன், my steps are measured என்றார். இதுதான் இனிமையான சொற்களை சொல்லுவது. அதாவது நம்மளை கோபமூட்டினாலும் பொதுவாக நம்ம இனிமையாக தான் பேசுவோம். ஆனால் யாராவது கோபம் மூட்டிட்டாங்க, யாராவது நம்மளை எதிர்த்து பேசிட்டாங்க, யாராவது திட்டிட்டாங்க, பதிலுக்கு பதில் சொல்லுவோம். அதனால தானே சண்டை வருது, பிரச்சனை வருது. எது வரைக்கும் போகுது? பெரும் பிரச்சனையாக வருது.
கொலை, கொள்ளை, அவமானம், சிறை, இப்படி போவதற்கெல்லாம் என்ன காரணம்? இளைய தலைமுறை யோசிச்சு பார்க்கணும். பல பேர் இன்று சிறையில் இருக்கிறார்கள். கேட்டு பாருங்க, என்னங்க காரணம்? என்னங்க அவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டீங்களா? கிடையாது. சாதாரண வார்த்தை, பேச்சு சரியில்லாத பேச்சாக இருந்திருக்கும். அந்த பேச்சுனால என்ன ஆயிடுச்சு? இவர் கத்தி எடுத்து குத்தியிருப்பார், அதனால சிறைக்கு போயிருப்பாங்க. ஏன்? இனிமையான வார்த்தைகள் இருக்கிறப்ப அப்படி அந்த வார்த்தைகளை சொல்லாம இன்னாத கூறல், இன்னாத கூறல், மோசமான கடுமையான சொற்களை சொல்லிட்டாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றார் திருவள்ளுவர். கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. பழம் இருக்கிற பொழுது காயை யாராவது சாப்பிடுவாங்களா, சாப்பிட முடியுமான்னு கேட்கிறார். உடனே ஒரு புத்திசாலி பையன், உங்களை மாதிரி கேட்டுட்டு இருக்கிற உங்களை மாதிரி ஒருத்தர் கேட்டாரு, ஏன் சார் மாங்காய் சாப்பிட்றோம், தேங்காய் சாப்பிட்றோம், அப்போ காய் சாப்பிடலாம்ல, அப்போ இப்ப என்ன கனி இருக்கிற பொழுது காயை யாராவது சாப்பிடுவாங்களான்னு என்ன சார் திருவள்ளுவர் சொல்லியிருக்காருன்னா, அவர் மிகப்பெரிய புத்திசாலி. பழம் இருக்கிற பொழுது காய் அப்படின்னா சில வகை பழம் இருக்கு. இப்போ வாழைப்பழம் இருக்கு, வாழைக்காய் இருக்கு, மாம்பழம் இருக்கு, மாங்காய் இருக்கு. சில பேருக்கு மாம்பழம் பிடிக்கும், சில பேருக்கு மாங்காய் பிடிக்கும், ரெண்டையும் சாப்பிடுவாங்க. திருவள்ளுவர் அப்படி சொல்லல, கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னா வாழைப்பழம் இருக்கு, வாழைக்காய் இருக்கு. வாழைக்காயை சாப்பிட முடியுமா? முடியாது. சாப்பிட முயற்சி செஞ்சிருக்கீங்களா? செஞ்சிருந்தீங்கன்னா அந்த வாழைக்காயில் இருக்கிற பிசுன், வாழைக்காயில் இருக்கிற துவர்ப்பு, உவர்ப்பு எல்லாம் உங்களுடைய சுவையையே பாதிச்சிரும். ஆனால் வாழைப்பழம் சாப்பிடலாம். அப்படித்தான் அந்த உவமை நமக்கு சொல்லுகிறது. எனவே இது ஒரு வகை மனப்பயிற்சி. என்ன, உங்களை யாராவது கோபப்படுத்தினா இனிய உளவாக இன்னாத கூறல். அப்படி கோபப்படுத்துறவங்களுக்கு கூட இனிமையான சொற்களால் நீங்க பதில் சொல்லணும் அப்படிங்கிறது தான் இந்த குறள் நமக்கு சொல்லுகிறது. திருவள்ளுவர் கூட அப்படிதான். பல திருக்குறள்கள்ல பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவார்? புத்திசாலித்தனமா சொல்லுவார். மது அருந்தாதே, தவறு செய்யாதே, அப்படி செய்தால் நல்லதில்லை என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவார்.
பெரியவர்கள் சொல்லியிருக்கிறாருன்னு ஏன் சொல்றாரு? உதாரணத்துக்கு அவரை போய் யாராவது மிரட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் சொல்லலைங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு தானே சொல்லியிருக்கோம். ஏன்? இசை இனிமையாக இருப்பதன் காரணம்தான். எப்படி மாங்காய் மாம்பழம், வாழைக்காய் வாழைப்பழம், அந்த மாதிரி இசை சொற்களினுடைய நடனம் என்பார்கள். அப்படி சொற்கள் இசையோடு நடனமாடுகிற பொழுது நம்முடைய காதுகளை அது கௌரவப்படுத்துகிறது. அதனால தான் என்ன சொல்றோம், இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. கனி இருக்கிற பொழுது காயை யாரும் பயன்படுத்த மாட்டார்கள். எனவேதான் திரும்பவும் இன்றிலிருந்து நீங்கள் உங்கள் அப்பாவோ அம்மாவோ கூட இருக்கிறவங்களோ உங்களை தொந்தரவு பண்ற மாதிரி கோபப்படுத்துகிற மாதிரி கேள்வி கேட்டா, உதாரணமா இளைய தலைமுறைக்கு எதை கேட்டால் கோபம் வரும்? பரீட்சை முடிஞ்சிருச்சா, முடிவுகள் வந்துருச்சா, மதிப்பெண் என்ன கேட்டால் தானே கோபம் வரும். அதுக்கு இனிமையா உங்களால் பதில் சொல்ல முடியுமா? முடியும், நிச்சயமாக முடியும். அந்த திறனை வளர்த்து கொள்ளுங்கள். இந்த குறள் அதைத்தான் உங்களுக்கு சொல்லுகிறது. திரும்பவும் கற்பது தமிழ் நிகழ்வில் Kuralin Kural என்கிற பகுதியில் தினம் ஒரு திருக்குறளோடு மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.